Hi hello welcome to our channel Villupuram samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அல்டிமேட்டான எல்லா வெஜிடபிளும் போட்டு ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே பட்டை 2, கிராம்பு 2, பிரியாணி லீஃப் 1 சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வெங்காயம் இது மூணுத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கலர் சேஞ்ச் பண்ணி அந்த
ராஸ்மெல் போனால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக வந்து அங்கங்கே ஸ்மாஷ் ஆனால் போதும். அதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம எந்தெந்த வெஜிடபிள் சேர்த்து பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொட்டேட்டோ ஒரு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 4 பீன்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கேரட், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து எல்லா வெஜிடபிளையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்து வதக்குனா டக்குன்னு வதங்கிடும். இன்றைக்கி நான் குழம்பு வந்து ஒரு 2 பேருக்கு தான் வைக்க போகிறேன். அதனால தான் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நிறையா காய்கறி சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா ஒரு 4 வதக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
நெக்ஸ்ட்டு
நம்ம வீட்டிலே அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கின வெஜிடபிள்ஸ் கூட அந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. லைட்டாக மசாலா வந்து ஸ்டிக் ஆகும்ல, அந்த டைமில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி. நெக்ஸ்ட்டு காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதை வடிகட்டி அதையும் குழம்புல சேர்த்துக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே சேர்த்தா ரொம்ப குழஞ்சிரும், அதனால தான் நான் கொஞ்சம் லாஸ்ட்டில் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு சொல்லுவோம்ல, இது மூணுத்தையும் சேர்த்து அரைச்சி வெறும் அந்த பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புல உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தேங்காய் ஊற்றுனதும் ஒரு 5 to 6 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். தேங்காய்லாம் ஊற்றுனக்கப்புறம் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வரும். அந்த டைமில் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம சீக்ரெட் மசாலாவில் ஒரு அரை ஸ்பூன் தூவி விட்டு குழம்ப வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிக்கலாம். குழம்ப இறக்கி வச்சு அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு குழம்ப வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி இறக்கிக்கலாம். உண்மையாலுமே குழம்பு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.